மக்களை, இந்த ஒரு வீடியோவில் நான் என்ன பேச போகிறேன்னா, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியே கிடையாதா அப்படிங்கிறதான் என்னுடைய கோவம் ஆதங்கமும். இன்றைக்கி நான் பேச வேண்டிய தலைப்பே வேறு. ஆனால் இந்த ஊடகங்கள் காலிலேருந்து பண்ணுற செய்தியெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கோவம் ஆத்திரமும் வருது. இங்கே நான் பேர் சொல்லியே பேசுகிறேன். எவ்வளோ நாள் தான் மறைச்சு மறைச்சு ஊடகங்கள்னே பேசுகிறது. அதாவது டைட்டிலில் பேர் போகிறதுக்கு இடம் இல்லை, அது வந்து ஊடகங்கள் அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்த முடியும். எல்லாருமே பண்ணுறாங்க. ஆனால் குறிப்பிட்டு சொல்லப்போனால் அந்த பாலிமரும் தந்தி இருக்குது பார்த்தீங்களா, இவங்க பண்ணுற அநியாயத்தை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. எப்படிப்பட்ட தருவாயில் இந்தியா நின்றுக்கிட்டு இருக்கு, எப்படிப்பட்ட சூழலில் இந்தியர்கள் இங்கே இருக்கும், எப்படிப்பட்ட சூழல் அங்கே பாகிஸ்தானில் இருக்குது, எதை பற்றியுமே ஒரு அடிப்படை புரிதல் இல்லாமல் வீடியோவை இப்படியா மார்க்கெட்டிங் பண்ணுவீங்க, இவ்வளவு கேவலமாக மார்க்கெட்டிங் பண்ணுவீங்க அப்படிங்கிறதான் இங்கே நான் கேட்க விரும்புறது. என்ன செய்தியை நீங்கள் வந்து தேவைப்படுற செய்தியை கொடுக்க மாட்டீங்க, அது நல்லாவே தெரியும். நீங்கள் கொடுக்குற செய்தியை இப்படி உட்காந்து மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் சில விஷயத்தை பேச போகிறேன். நான் வந்து இந்த இந்த எப்படி சொல்கிறது, இந்த சேனலில் 720 வீடியோக்கள் இருக்குது. எனக்கு இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, இந்த சின்ன ஊடகத்தை நடத்தக்கூடிய எனக்கு இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி கூட இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்காங்க, இவ்வளோ பேர் செய்தி கொடுப்பீங்கிற நம்பிக்கையில் தானே உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அத்துணை என்னுடைய மக்களுக்கும் ஏன் இப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை பண்ணுறீங்க, இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்குறீங்க அப்படிங்கிறதான் என்னுடைய வருத்தமும் கோபமும். என்னப்பா சொல்கிற, ஒன்றும் புரியல, போர் நடக்குது, ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா என்ன பண்ணுதோ அதை காமிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதை பற்றி தான் விரிவாக உங்கள்கிட்ட நான் பேச போகிறேன். ஒரு சமூக அக்கறையோட கொண்ட பதிவு தான் இந்த பதிவு. ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். என்னப்பா உற்சாகத்தை விட்டேன்னா இதுக்கெல்லாம் உற்சாகம் வேணாம், வணக்கம் மட்டும் சொல்லுவோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, இவங்க எந்த மாதிரி செய்திகளை போடுறாங்க, இப்போ இருக்கக்கூடிய தருவாய் எப்படி இருக்குது, இவங்கள்ட்ட நம்ம என்ன எதிர்பார்க்குறோம். இந்த வீடியோவில் நம்ம மூணு விஷயத்தை தான் பேச போகிறோம். முதல்ல இவங்க போடுற தம்ப்நெயில் எல்லாத்தையுமே நான் அப்படியே சைடில் ஷோ பண்ணுறேன். பீஸ்ட் மூடில் இந்தியா, வைவு பண்ண இந்தியா, இது ரெண்டாவது. அடுத்து பார்த்தீங்கன்னா கருவறுப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் சார்ந்த உறுதிப்படுத்தப்படாத பல தகவல்களை போடுறாங்க. இந்தியா அடுத்தடுத்து இதெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு சொல்லி இந்திய அரசாங்கம், இந்திய இராணுவம் உறுதிப்படுத்தாத படாத பல செய்திகளை போடுறாங்க. இந்தியாவை நம்ம தூக்கி வச்சு செய்திகள் வெளியிடுறது அப்படிங்கிறது சரியானது தான். ஏன்னா இந்த சமயத்தில் ஒரு கான்ஃபிடன்ட் கிடைக்கும். அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐபிஎல் மேட்ச் பார்ப்போம்ல, இந்த பக்கம் என்னாச்சு இந்த பக்கம் என்னாச்சுன்னு சொல்லி சிப்ஸ் உட்காந்து இப்போ சாப்பிட்டுக்கினே ஒரு ஐபிஎல் மேட்ச் பார்ப்போம்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த செய்தியை நம்ம தமிழக ஆடியன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கன்வே பண்ணுறாங்க. இதை நம்ம வந்து வைவு பண்ணுறான், இதை ஜாலியாக பார்க்கலாம், என்ஜாயபிளாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தப்பான ப்ரோட்டேட்டை இவங்க வந்து கிரியேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய முதல் வாதம். என்னப்பா சொல்கிற, இப்படி தானப்பா பேசணும், இதானப்பா இங்கே தேவையானதாக இருக்குது, இதானே இங்கே அவசியமானது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம எந்த தருவாயில் இருக்கோம், இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் என்ன மாதிரி இந்த விஷயத்தை பார்க்குறாங்க, ஊடகங்கள் பார்க்குறது மட்டும் இங்கே வேற ஒன்றா இருக்குது. இப்போ நான் அப்படியே இந்த ஊடகங்கள் பண்ணுறதை நான் முன்னாடி சொல்லிட்டேன். இப்போ இருக்கக்கூடிய தருணம் எப்படிப்பட்டதாக இருக்குது, இந்தியாவில் இருக்கக்கூடிய நபர்கள் அத்துணை பேரும் எந்த மாதிரி அப்ரோச்சில் இந்த வேலையை பார்க்குறாங்க, இவங்க எந்த மாதிரி வைப் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ரெண்டையும் பிரித்து பார்க்கலாம். இப்போ என்ன ஆச்சு, நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம உறவுகள், அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்ம உறவுகள் காஷ்மீர் அப்படிங்கிற பகுதிக்கு சுற்றுலா போயிருக்காங்க. வேற எந்த தப்பும் பண்ணலை. சுற்றுலா போனவங்களை பார்த்தீங்கன்னா சுற்றுலாக்கு எதுக்கு வந்த அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி பார்த்தீங்கன்னா பயங்கரவாதிகள் ஆயுதம் கொண்டு தாக்குறாங்க, அவங்கள சுட்டு கொல்றாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பயங்கரவாதிகள் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மேலே வந்து தாக்குதல் நடத்துறது அப்படிங்கிறது புதுசு கிடையாது. இவங்க வந்து அரசு அலுவலர் மேலே தாக்குதல் பண்ணுவாங்க, இராணுவத்தின் மேலே தாக்குதல் பண்ணுவாங்க, சிஆர்எஃப் வீரர்கள் மேலே தாக்குதல் பண்ணுவாங்க, போலீஸ்காரங்க மேலே பண்ணுவாங்க, அரசு அலுவலகம் மேலே பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க முதல் முதலாக பார்த்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க, அப்பாவி பொதுமக்கள் மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க. இந்தியா இங்கே ட்ரிகர் ஆனது, இந்தியாவுக்கு இங்கே கோவம் வந்தது, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் அத்துணை பேருக்கும் கோவம் வந்தது. இது சுற்றுலா பயணிகள் தான். இது வரைக்கும் இந்த பேட்டர்னில் வேலை பார்த்த நீ ஏன் இப்படி போற அப்படிங்கிறதான் இங்கே கேள்வி. இப்போ இன்னொன்று ஒரு விஷயத்த சொல்கிறேன், பயங்கரவாதம் அப்படிங்கிறதுக்கு மதம் கிடையாது. எந்த ஒரு கொள்கையும் ஆயுதமாக மாறுதோ அந்த கொள்கை பயங்கரவாதமாக மாறிடும். அது எந்த கொள்கையாக இருந்தாலும் சரி. இங்கே பார்த்தீங்கன்னா ஆயுதத்தை எடுத்த எல்லா தலைவர்களும் ஒரு மாதிரி இல்லை. தமிழக அரசியல் காலத்தில் சில தலைவர்களை பார்த்தோம், நம்ம வந்து அதை வந்து பெரிய லெவலில் கொண்டாடி இருக்கோம். அந்த தலைவர்களை பற்றி நம்ம செப்பரேட்டாக பேசுவோம். ஆனால் இப்போ இந்த பயங்கரவாதத்தை கையில் எடுத்தாங்கல்ல, இவங்க அழித்தொழிக்கப்பட வேண்டியவங்க அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அப்போ இந்தியா என்ன பண்ணுது, ரிப்ளை கொடுக்கணுங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்துணை கட்சியுமே ஒரு இடத்துல வந்து நிற்கிது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பின்னாடி வந்து நிற்கிது. நீங்கள் என்ன செய்றீங்களோ அதற்கு நாங்கள் பக்கபலமாக இருக்கோம்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் பின்னாடி வந்து நிற்கிறாங்க. எந்த ஒரு கட்சியுமே அரசியல் வேறுபாடுகளை கடந்து பின்னாடி வந்து நிற்கிறாங்க. இந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா நிதானமாக ஆலோசித்து பார்த்தீங்கன்னா லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி 30 கிலோமீட்டர் உள்ளே போயிட்டு 9 பயங்கரவாத முகாம்களை தாக்குதல் நடத்தி 25 நிமிஷத்தில் இந்த வேலையை முடிச்சு ரிட்டர்ன் வந்துட்டாங்க. நம்ம போருக்கு ஆசைப்படல, போரை நம்ம தொடங்கவே இல்லை. நம்ம பொதுமக்கள் மேலே தாக்குதல் நடத்தினவங்களை போயிட்டு நம்ம தாக்கிட்டு வந்துடுறோம். ஆனால் பாகிஸ்தான் அதை என்ன சொல்கிறாங்கன்னா இறையாண்மை மீதான தாக்குதல்னு சொல்லி எல்லை ஓரம் வந்து நம்ம எல்லை ஓரம் இருக்கக்கூடிய 15 நகரங்களை குறி வச்சு அவங்க தாக்குதல் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியா இங்கே போரை தொடங்கவே இல்லை. இதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்தியா இங்கே போரை தொடங்கலை, தடுப்பு நடவடிக்கை அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் மட்டும்தான் இருக்குது. இந்தியா போற ஆரம்பித்தா கதை வேற, அது வேற ஒரு விஷயம். அதே நேரத்தில் இந்தியா போற ஆரம்பிக்கும் போது ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா சைனாவும் அமெரிக்காவும் உள்ள வந்தால் அங்கேயும் கதை வேற. இப்படிப்பட்ட தருவாயில் இந்திய அரசாங்கம் இருக்கு. எடுக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்து எடுத்து வைக்கணும். எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் மிக முக்கியமானது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பிரதமர் அவர்கள் வரல. அப்போது எதிர்கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய கார்கே அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பிரதமர் ஏன் வரல அப்படிங்கிற ஒன்று எங்களுக்கு வருத்தம் அளிக்குது, பிரதமர் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், ஆனால் இங்கே நாங்கள் அரசியல் பண்ணல அப்படின்னு சொல்லி அங்கேயும் அமைதி காக்கிறாங்க. சில வீடியோஸ்லாம் காமிக்க முடியாது, வெளியிட முடியாதுன்னு சொல்றீங்க, பாதுகாப்பு காரணம் சொல்றீங்க, அதையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த கட்சிகள் இருக்கக்கூடிய இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த ஊடகங்களுக்கு இல்லை அப்படிங்கிறதாங்க நான் சொல்கிறேன். எப்படி வேணால் போகலாம், என்ன வேணால் நடக்கலாங்கிற தருவாயில தான் நம்ம இப்போ இங்கே இருக்கோம். இந்த ஊடகங்களில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, இங்கே போற ஆரம்பிச்சிருச்சு, இந்தியா அப்படி பண்ணுது இப்படி பண்ணுதுலாம் போடுறாங்க. இந்த முன்னாடி சொன்னபடி இந்தியா இங்கே போற ஆரம்பிக்கவே இல்லை அப்படிங்கிறதான் இங்கே நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போ நான் இங்கே மூணாவது ஒரு பகுதிக்கு நகர்றேன். இங்கே நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் இந்த ஊடகத்திட்ட, இந்த அரசியல் கட்சிகளுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துருச்சா, இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த ஊடகத்துக்கு வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் இங்கே நான் யோசிக்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய அசௌகரியமான சுச்சுவேஷன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்தியா போற ஆரம்பிக்கவே இல்லை, தடுப்பு நடவடிக்கையில் தான் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஊடகங்கள்கிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், இந்த வைவு பண்ணுறதோ இந்த ஐபிஎல் மேட்ச் மாதிரி வந்து இந்த விஷயத்தை பொருட்ரேட் பண்ணுறதோ இதை இவங்கள்ட்ட எதிர்பார்க்கல. இவங்கள்ட்ட நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா இந்திய அரசாங்கத்தோட அஃபீஷியல்ஸ் என்ன சொல்கிறாங்க, பாகிஸ்தான் அரசாங்கத்தோட அஃபீஷியல்ஸ் என்ன சொல்கிறாங்க, அடுத்தடுத்த தருணங்கள் அவங்க அஃபீஷியலாக வெளியே சொல்கிற தகவல்கள் என்ன, இதை இந்த ஊடகங்கள் நமக்கு கொடுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சர்வதேச லெவலில் இந்த போர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை இந்த மாதிரி தருணத்தை எப்படி பார்க்குறாங்க, என்ன ஐடியா பண்ணுறாங்க, சர்வதேச ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்க, சர்வதேச தலைவர்கள் என்ன சொல்கிறாங்க, இதை நம்மள்ட்ட இவங்க கன்வே பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். பாகிஸ்தான் சார்ந்து இந்தியா உறுதிப்படுத்தின சில செய்திகள், இந்தியா உறுதிப்படுத்தின சில காணொலிகளை மட்டும்தான் வெளியிடணும். இவங்களா வாய்க்கு வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரதமரோட இடத்துல இப்படி நடந்துச்சு, அந்த பகுதியில் அப்படி நடந்துச்சு, அடுத்த வங்கதேசம் உருவாகுதுன்னு சொல்லி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்தியா அடுத்தடுத்து இது பண்ண போகுது, அடுத்தடுத்து அதை பண்ண போகுதுன்னு சொல்லி இந்தியா சார்ந்த ராணுவ ரகசியங்களை இவங்களே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அந்த ஊடகத்தோட வேலையா? உங்கள்கிட்ட நாங்கள் ஒன்று தான் எதிர்பார்க்குறோம், எப்போதுமே வியூஸ் மைண்டர் தான் நீங்கள் இருப்பீங்க, வியூஸ் எதுக்கு போகும் அப்படின்னு சொல்லி தான் இருப்பீங்க. இந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா தேவையானதை கொடுங்க அப்படிங்கிறதான் இங்கே நாங்கள் கேட்குறோம். பார்க்குறத கொடுக்காதீங்க, தேவையானதை கொடுங்க. பார்க்குறத நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச பிறகு மறுபடியும் நாங்கள் என்ன பார்ப்போமோ அதை உட்காந்து கொடுங்க. அதை நாங்கள் உங்கள்கிட்ட உங்களை மாற்ற முடியாது, அது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இந்த மாதிரி தருணத்திலேயாவது தேவையானதை கொடுங்க அப்படிங்கிறதான் இந்த ஊடகத்திட்ட கேட்டுக்கிறேன். வைவு பண்ணுற தருணத்தில் இந்தியா இப்போ இல்லை, இந்தியர்கள் இப்போ இல்லை. ஒரே ஒரு கால் தான், சைனா உள்ளே வந்தால் இந்த விஷயமே வேற மாதிரி ஆயிரும், அமெரிக்கா உள்ளே வந்தால் இந்த விஷயமே வேற மாதிரி ஆயிரும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான தருணத்தில் இருக்கும். ஊடகங்களே தயவு செய்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி காணொலிகளை பதிவு செய்யுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்டுட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து, குறிப்பாக டிவிக்கு சார்ந்து மிக முக்கியமான பல பதிவுகளை பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.